ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சூப்பர் saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். நீ sarees கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா cotton sarees கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இரநூறுவாய்க்கு மேலே உள்ள sarees கலெக்ஷன் எல்லாமே காட்டன் சேரீ பார்க்க போகிறோம். வெயில் எந்த அளவுக்கு அடிக்குது பார்த்தீங்களா, நல்லா பயங்கரமாக அடிக்குது. வெளியில் போகவே முடியல, கால் கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக அடிக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து குளு குளுன்னு வச்சுக்கணும். காட்டன் சேரீ உடுத்தினா தான் உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த வெயிலுக்கு வந்து பூனம் சேரீ, கிரேப் சேரீ எல்லாம் உடுத்தினோம்னா உடம்பெல்லாம் எரியுதுங்க, அந்தளவுக்கு பயங்கரமாக வெயில் அடிக்குது. இந்த காட்டன் சேரீ உடுத்துனீங்கன்னா நல்லா உடம்புக்கு இதமாக இருக்கும். காட்டன் சேரீ செக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம இன்றைக்கி ரேட் கம்மி உள்ள இரநூறுவாய்க்கு மேலே உள்ள கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு டொமேட்டோ பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி தொண்ணூறு இந்த சேரீயோட ரேட்டு. இதில் எல்லா சேரீக்குமே ப்ளவுஸ் இருக்குது, கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு சேரீ மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். அஞ்சரை மீட்ரு மட்டும் அந்த சேரீயோட லென்த்து போட்டிருப்பாங்க. இந்த பிங்க் கலர் சேரீயோட ரேட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு. நல்லா அழகாக இருப்பாங்க, டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க எல்லா சேரீக்குமே. நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணாலே போதும், இந்த பசையெல்லாம் போயிடும். அப்புறம் எப்பயும் போல் நார்மலாக நம்ம காட்டன் சேரீ உடுத்துகிற மாதிரி இருக்கும்.
பாஸ்போர்ட் டோக்கன் செக்ஷன் கவனத்திற்கு.
நல்ல ஒரு ப்ளூ வித்து க்ரீன் அழகாக இருக்கு பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு.
டோக்கன் நம்பர் முப்பத்தி ஒன்று ஐம்பது டோக்கன் பேக்கை கிராண்ட் ஃபோர் கொண்டு வரவும். பாஸ்போர்ட் டோக்கன் செக்ஷன் கவனத்திற்கு. டோக்கன் நம்பர் முப்பத்தி ஒன்று ஐம்பது டோக்கன் பேக்கை கிராண்ட் ஃபோர் கொண்டு வரவும்.
இந்த மெரூன் வித்து ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி தொண்ணூறு. ஒவ்வொரு சேரீக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
தரத்திலும் நம்பிக்கையிலும் சிறந்த உங்கள் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸின் தரமான சரவா ப்ராடக்ட்டுகள். Body spray, compact, eye care, eyeliner, face care.
நல்ல ஒரு dark red with blue light எல்லோவில் floral design கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து முந்தி டிசைனு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஃப்ளோரல் டிசைன் கலந்து அழகாக கொடுத்துருப்பாங்க.
Saravana ஸ்டோர்ஸின் சரவா ப்ராடக்ட்டுகள் உங்கள் super saravana stores.
ஒரு ஹாஃப் டே தான் லீவ் கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள நம்ம பையனுக்கு பர்த்டே ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். எனக்கும் ஐ செக்கப்பும் பண்ணணும். எப்படி சமாளிக்க போறேனே தெரியல.
Half day leave இருக்குல்ல, அப்ப வாங்க நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போகலாம். நாங்க ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கப்போ நீங்க ஐ செக்அப் பண்ணுங்க. அப்புறம் நீங்க ஷாப்பிங் பண்றப்போ நாங்க ஐ செக்அப் பண்ணிக்கிறோம்.
என்னம்மா சொல்ற?
அது வந்து நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட ஆப்டிகல் செக்ஷன்ல பத்து வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஐ செக்அப் ஃப்ரீ. சிம்பிளா ஷாப்பிங்.
நல்ல ஒரு க்ரீனு சூப்பராக இருப்பாருங்க. க்ரீனு பிங்க்கு ஆரஞ்சு கலந்து இந்த சேரில் அழகாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தி நாலு இந்த சேரீயோட ரேட்டு. இதில் பா பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் சேரீயில் ஃப்ளோரல் டிசைன் க்ரீனு ப்ளூ கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி அறுபத்தி நாலு. ரேட்டு அதிகம் உள்ள காட்டன் சேரீ நிறையா இருக்குது. நம்ம இன்றைக்கி ரேட்டு கம்மி உள்ள காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம்.
நல்ல ஒரு செங்கல் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம பா ரொம்ப கம்மியாக தான் பார்த்துட்ருக்கோம். ஆரஞ்சு வித்து க்ரீனில் பாந்தினி டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரேட்டு கம்மியில் நீங்கள் காட்டன் சேரீ எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு சேரீயோட அளவு பார்த்துட்டு ப்ளவுஸ் வந்து அப்புறமா கட் பண்ணுங்கள்.
அது ப்ளவுஸ் இதில் இருக்கா? வராது. சீரை மட்டும்தான் ப்ளவுஸ் வரும். முந்நூற்றி பன்னெண்டு.
இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு.
இரநூத்தி தொண்ணூற்றி முந்நூற்றி பன்னெண்டு.
நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தி நாலு. இந்த சேரீயில் வந்து ப்ளவுஸ் இல்லை, அஞ்சரை மீட்டர் தான் சேரீயோட லென்த்து போட்டிருக்காங்க.
முந்நூற்றி முப்பத்தி.
பிளாக் வித்து ப்ளூ கலரில் கலந்த டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தி நாலு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு லைட் மெரூனில் பார்டர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.